இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம். தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாயிருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த பூமி உருவாவதற்கு முன்னாடியே தேவன் உங்களை குறித்து ஒரு திட்டத்தை வைத்திருந்தார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பார்வையில் நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமற்றவர்களுமா இருக்கிறீங்க. அவர் உங்களை சிருஷ்டித்தார். ஏன்? இந்த பூமியில் அவர் உங்களை தம்முடைய பிரதிநிதிகளாக, ஸ்தானாதிபதிகளாக தெரிந்து கொண்டிருக்கிறாரு. அவருடைய மகிமையையும் குணநலன்களையும் நீதியையும் பரிசுத்தத்தையும் நீங்கள் பிரதிபலிக்கும்படி அவர் உங்களை உருவாக்கி இருக்கிறாரு. இதை ஒரு கணம் சிந்திச்சு பாருங்க. ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமா இருக்கிற தேவனுடைய ஒரு பிரதிநிதியாக இந்த பூமியில் நீங்கள் வாழணுங்கிறது அவருடைய நோக்கமாக இருக்குது. இந்த எண்ணம் நீங்கள் நடந்து கொள்ளும் விதத்தை மாற்றணும், அதில் ஒரு வித்தியாசத்தை கொண்டு வரணும். இந்த எண்ணம் நீங்கள் பேசுகிற விதத்தில் ஒரு சிறிய மாற்றத்தை கொண்டு வரணும். இது நீங்கள் என்ன பேசுகிறீங்க, என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறதுல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். அதில் இந்த எண்ணம் பிரதிபலிக்கணும். நீங்கள் யார் அப்படிங்கிறத எல்லா காரியங்கள்லேயும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமா இருக்கிற தேவனுடைய பிரதிநிதி அப்படிங்கிறது உங்களுக்கு எப்பவும் ஞாபகத்தில் இருக்கணும். இது எதை செய்யணும்னு தேவன் உங்களை அழைத்திருந்தாலும் அதை செய்வதற்கு தேவையான பலனை அவரே உங்களுக்கு கொடுப்பார் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தேவனுக்கு இன்னும் ஒரு நல்ல சாட்சியாய் வாழும்படி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் காரியங்களை நீங்கள் மாற்றி சீர்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னா அதை மேற்கொள்வதற்கு தேவையான வல்லமையை அவரே உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறாரு. இன்று அவருடைய பலனையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் பரிசுத்தமாய் நீங்கள் செல்லும் இடங்கள்லாம் அவருடைய பிரதிநிதியாக வாழ முடியும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் கொடுத்த இந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற இந்த பிள்ளைகளுடைய எல்லா இருதயத்தின் வாஞ்சைகளையும் நிறைவேற்றுங்கப்பா.
என்னென்ன காரியங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறாங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாற்றுங்கப்பா. ஆமென். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தேவைகளையும் நீங்கள் அறிவிங்கப்பா. எப்பேற்பட்ட பிரச்சனையிலேருந்து இப்பொழுது என்னோடு ஜெபிச்சிட்ருக்காங்கங்கிறது நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. அவங்களுடைய சூழ்நிலையை நீங்கள் பார்க்குறீங்கப்பா. இந்த பிள்ளைகள் மேல் நீங்கள் நோக்கமாக இருக்கிறீங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளின் சூழ்நிலைகளையும் அப்பா இப்பொழுது நீங்கள் நோக்கி பார்த்து குனிந்து அந்த பிள்ளைகளை தூக்கி பிரச்சனைகளுக்கு தப்பு வைக்கிறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த பூமியில் உம்முடைய பிரதிநிதியாய் வாழும்படி எங்கள் ஒவ்வொருத்தரையும் நீங்கள் தெரிந்து கொண்டிருக்கீங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய இருதயத்தை ஆராய்ந்து பாருங்கப்பா. உமக்கு பிரியமில்லாத காரியம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எங்களை விட்டு இப்பொழுது நீக்குங்கப்பா. ஆமென். நாங்கள் அப்பா உம்முடைய பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம். ஒவ்வொருவரும் இப்பொழுது உம்முடைய பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம் அப்பா. உம்முடைய வழிகளில் நாங்கள் நடக்கணும். ஆமென். இயேசு கிறிஸ்து நாமத்தில் நாங்கள் இப்பொழுது ஜெபிக்கிற ஜெபம் எங்கள் வாழ்க்கையில் அப்பா உண்மையிலேயே நடக்க போகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஆமென். அப்பா நாங்கள் யாருங்கிற உண்மையை இப்பொழுது எங்கள் இருதயம் உணரணும்ப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு இந்த உண்மையை அறிஞ்சிக்கோங்க. ராஜாதி ராஜ கர்த்தாதி கர்த்தருடைய பிரதிநிதிகள். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டோன்னா போதும். நாம் செய்கிற செயல்களில், நம்ம பேசுகிற வார்த்தைகளில் நாம் யாருங்கிறத ஞாபகம் வச்சுட்டு செஞ்சோம் அப்படின்னா அவருடைய பிரதிநிதியாக நம்ம வாழ்வோம். எல்லாவற்றிலும் நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். இன்றைக்கு நீங்கள் அந்த தீர்மானத்தை எடுங்க. நீங்கள் யாரோ இந்த பூமியில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாவுடைய பேரை சொல்லி அவங்களுடைய பிள்ளைகள் அப்படிங்கிற ஞாபகத்திலிருந்து விடுபடுங்க. நீங்கள் யாரோட பிள்ளை? உங்கள் பேரை உள்ளங்கையில் யார் வரைஞ்சி வச்சிருக்கிறா? யார் உங்களுக்கு நிழல் போல் எப்போதும் கூட வர்றாங்க? யார் உங்களை விட்டு விலகாமல் உங்களை கைவிடாமல் இருக்காங்க? நீங்கள் தேவாதி தேவனுடைய பிள்ளைகள், அவருடைய பிரதிநிதிகள். அப்போது உங்களுடைய செயல் எப்படி இருக்கணும்? உங்களுடைய சொல் எப்படி இருக்கணும்? நீங்கள் நினைக்கிற நினைப்பு எப்படி இருக்கணும்? உங்களுடைய இருதயத்தின் நினைவுகள் எல்லாவற்றையும் நீங்கள் மாற்றுங்க. நீங்கள் சாதாரண மனுஷன், இந்த உலகத்துக்குரியவன் அப்படிங்கிற நினைப்பை ஃபஸ்ட்டு மாற்றுங்க. ஏன்னா நீங்கள் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல. தேவன் உங்களுக்கு சொன்ன மாதிரி, வேத வசனம் சொல்லுகிற மாதிரி நீங்கள் தேவனுக்குரியவர்கள், அவரால் பிறந்தவங்க. அப்போது இந்த உலகத்தை ஜெயிக்க பிறந்திருக்கீங்க. நீங்கள் கையிடும் எல்லா காரியங்கள்லையும் தேவன் உங்களுக்கு வெற்றியை தருவார். கோர்ட்டில் கேஸ் நடக்கலாம், ரொம்ப வருஷமாக நடந்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் தேவன் உங்களுக்கு வெற்றியை கட்டளையிடுகிறாரு. எந்த விதமான நோய்களும் உங்களை பாதிக்காதபடிக்கு தேவன் உங்களை குணப்படுத்துகிறாரு. அவர் உங்களை நேசிக்கிறாரு. எல்லா காரியங்கள்லையும் உங்களுக்கு வெற்றியை தருகிறாரு. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் யாருங்கிறத முதல்ல அறிஞ்சிக்கோங்க. உங்களுடைய அறிவு தான், நீங்கள் யாருங்கிற அறிவு தான், தேவன் யாருங்கிற அறிவு தான் உங்கள் வாழ்க்கையில் நன்மையை கொண்டு வர முடியும். வேறு எந்த காரியமும் நீங்கள் செய்ய தேவையில்லை. ஏன்னா உங்களுக்காக எல்லா யுத்தங்களையும் தேவன் செய்கிறாரு. சிலுவையில் உங்களுக்கு வெற்றியை அவர் பெற்று தந்துட்டார். அந்த வாழ்க்கையை தான் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கிறீங்க. அவர் இன்றைக்கு நம்மளை எதற்காக அழைக்கிறாரு அப்படின்னா உங்களுடைய சிந்தைகளை மாற்றுறதுக்காக அழைக்கிறாரு. அவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிற ரகசியம், நீங்கள் யாருங்கிறத கண்டுபிடிக்கணும். உங்களுடைய இருதயத்தின் எண்ணங்கள் எல்லாவற்றையும் மாற்றுங்க. தேவன் ராஜாதி ராஜாவாக இருக்கிறாரு. ஒரு ராஜாவுடைய பிள்ளை எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுடைய மனநிலைமை மாறணும். இப்போ அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் அவருடைய பையன் எப்படி இருக்கிறான், அவனுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? இது சாதாரணமாக உலகத்துக்கு தலைவராக இருக்கிறவங்களையே இதை மாதிரி நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னா, இவங்க எல்லாரையும் படைத்த இந்த சகல உலகத்தையும் படைத்த சர்வ வல்ல தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் உங்களுடைய இருதயத்தில் எப்பேற்பட்ட நினைவுகளை கொண்டு இருக்கணும், உங்களுடைய செயல்கள் எப்படி இருக்கணும், நீங்கள் பேசுகிற பேச்சு எப்படி இருக்கணும், ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்கள். ஆனால் நம்ம எப்படி பேசிட்டு இருக்கிறோங்கிறதையும் யோசித்து பாருங்கள். இன்றைக்கு தேவன் அதை மாற்றுறதுக்காக தான் இந்த ஜெபத்தில் என்னோடு ஜெபிக்கிறதுக்காக உங்களை அழைத்திருக்கிறாரு. உங்கள் இருதய எண்ணங்கள் இப்பொழுது மாற்றப்படட்டும். ஆமென். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா, அவங்க இருதயத்தின் எண்ணங்கள் இப்பொழுது மாற்றப்படணும் ஏசப்பா. ஆமென். என்னோடு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிச்சிட்ருக்கிற இந்த பிள்ளைகள் அப்பா, தன்னை முழுவதும் அவங்கக்கிட்ட ஒப்பு கொடுக்குற இந்த பிள்ளைகள், அவங்களுடைய சிந்தை, அவங்களுடைய சொல், அவங்களுடைய செயல் எல்லாமே இப்போ மாற்றப்படணும் ஏசப்பா. உம்முடைய பிரதிநிதியாக நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கான தகுதி எங்களுக்கு கொடுங்க ஏசப்பா. உம்முடைய கிருபையும் உம்முடைய தயவும் எங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறதுப்பா. ஆமென். எல்லா காரியங்கள்லையும் அப்பா நாங்கள் உம்மை நினைத்து நன்றி அப்பா, நாங்கள் யாருங்கிறத நினைத்து செயல்படுறதுக்கான கிருபை எங்களுக்கு தாங்க ஏசப்பா. ஆமென். எங்களை தகுதியுள்ளவர்களாக மாற்றியிருக்கிறீங்க ஏசப்பா. ஆமென். உங்கள் நாமத்தில் எதை கேட்டாலும் எங்களுக்கு தருவேன்னு சொல்லியிருக்கிறீங்க ஏசப்பா.
இன்றைக்கு அப்பா எங்கள் இருதயத்தின் எண்ணங்கள் மாற்றப்படணும் ஏசப்பா. அமேன். ராஜாதி ராஜாவாகிய உம்முடைய பிள்ளைகள்ங்கிற எண்ணம் எங்கள் உள்ளத்தில் இப்பொழுது ஆணித்தரமாக எழுதப்படணும் ஏசப்பா. இந்த உலகத்துக்குரிய மனுஷங்களுக்கு இருக்க மாதிரி எங்களுடைய எண்ணங்கள் இருக்கக்கூடாதுப்பா. எதையும் பார்த்து பயப்படக்கூடாதுப்பா. எந்த நோயையும் பார்த்து, எந்த பஞ்சத்தையும் பார்த்து, எந்த பிரச்சனையும் பார்த்து, மரணத்தை பார்த்து கூட நாங்கள் பயப்படக்கூடாதுப்பா. இது எல்லாவற்றையும் வென்று எங்களுக்காக சிலுவையில் வெற்றி தந்திருக்கீங்க ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா விதமான பிசாசின் கிரியைகள்லேருந்தும் எங்களை மீட்டெடுத்திருக்கிறீங்க ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இப்பொழுது இருதயத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வாங்க ஏசப்பா. அமேன். இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனியம், மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலையில் எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.